வணக்கம், நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிலேருந்து வரோம். என் பேர் வந்து நிஷா. நான் சுமார் ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக வந்திருக்கிறேன் இந்த கோவிலுக்கு. நாங்கள் தொழில் வந்து நாடகம் நடிக்கிறேன், நாடகத்துறையில் இருக்கிறேன். நான் இந்த ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றத்தில் இருக்கிறேன். எங்களுக்கு அதுதான் தொழில். அப்புறம் இந்த கோவிலுக்கு வந்தால் ரொம்ப பெருமை, ரொம்ப பெருமைன்றதோட நம்ம வேண்டுதெல்லாம் நல்லா நிறைவேறும். ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நைட்டு நேற்று நைட்டு வந்து தாலி கட்டினோம். இன்னைக்கு காலையில் போய் தாலி அறுக்கிற ஃபங்க்ஷனு. இப்போ தான் போய் கற்பூரம்லாம் கொளுத்திட்டு கும்மி அடிச்சுட்டு வந்தோம். வாங்க, நீங்களும் எங்கே இருக்கிறவங்களும் வரலாம், கோவிலுக்கு வரலாம். நீங்கள் வேண்டதெல்லாம் நல்லா நிறைவேறும். உங்களுக்கு எல்லாம் உங்கள் வேண்டுதெல்லாம் இந்த கூத்தாண்டவர் நல்லா நிறைவேற்றி வைப்பார்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறேன்.
நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் பதினஞ்சு வருஷமாக வரேன்.
அஞ்சு வருஷமா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த கோயில்ல வேண்டுறது எல்லாமே நடக்கும்.
ஆ, கண்டிப்பாக.